வணக்கம். I am Jacob Devakumar, Technical Director, All India Shitoryu Karate Organisation. All India Shitoryu Karate Organisation உடைய முதல் All India Shitoryu Karate Championship வெகு விமரிசையாக சென்னையிலே கொட்டிவாக்கம் நெல்லை நாடார் பள்ளியிலே நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அறுநூற்றி மேலாக மாணவ மாணவியர்கள் இதில் கலந்து கொண்டு பங்கு பெற்றனர். இதில் முக்கிய அம்சமாக சோகே கெனி மொபுனி, அதாவது ஆல் இண்டியா ஷித்தோரியுடைய வேர்ல்டு ஷித்தோரியு கராட்டேனுடைய கவர்னர் கென்யூ மொபுனி அவர்கள் வந்து சிறப்பித்தார்கள். அவர்கள் ஒரு நாள் கேம்பும் டெக்னிக்கல் செமினாரும் பின்னே சீஃப் கெஸ்டாக இருந்து இதை நடத்தி கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இதிலே இப்போட்டியினே sensei Altaf Alam, Secretary, All India Shitoryu Karate Organisation, பின்ன பிறகு ம- மற்ற சீனியர்கள் பிரேம்ஜித் சிங், வெஸ்ட் பெங்கால், ரஜினி சௌத்ரி ஃப்ரம் ஹரியானா, கலைமணி, ர- ரமேஷ் அவர்கள் எல்லாம் பொறுப்பேற்று நடத்தி வந்தார்கள். உலக அங்கீகாரம் பெற்ற, ஆசிய அங்கீகாரம் பெற்ற நடுவர்கள் இதிலே பங்கு பெற்று மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னணியிலே இருந்து நடத்தி கொண்டிருக்கிறது நம்முடைய கராட்டே இந்தியா ஆர்கனைசேஷனுடைய பிரசிடென்ட் சென்சை பரத் சர்மா அவர்கள் உடைய உறுதுணையுடன் நாங்கள் இந்த சாம்பியன்ஷிப் நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லோரும் மிகவும் சந்தோஷமாக சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.